யுத்த காலங்களில் இயக்கம் தாங்களாகவே ஆயுதங்கள் அதே மாதிரி தளவாடங்கள் எல்லாம் செஞ்சிருந்தார்கள். அதே மாதிரி தான் இந்த செயின் பிளாக்கையும் வந்து செய்திருக்கிறார்கள்.
மக்களே பாத்ரூம் பாசியெல்லாம் பிடிச்சி போய் கிடக்குது.
கிளிநொச்சி முல்லைத்தீவுகளை சொல்லப்போனால் வலி சுமந்த மண்ணுன்னு சொல்லலாம். அதே மாதிரி போறனால அதிகம் பாதிக்கப்பட்ட இடம்னு சொல்லலாம். அந்த உங்களுக்கு தெரியும், அந்த யுத்த காலங்களில் ஒரு தண்ணி டேங்க் கொண்டு விழுந்து இடம். அந்த தண்ணி டேங்கில் மகத்தி கட்டின கட்டிடம் தான் இதில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடியால் கட்டப்பட்டிருக்கு இந்த கட்டிடம்.
வந்து தொழில்நுட்பத்தோட அந்த காலத்துலலாம் செஞ்சிருக்கணும். வந்து
கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் உங்களுக்கு கோபுர தரிசனத்தோட அப்படியே காட்டி கொண்டு போகிற இந்த இடங்கள் எப்படி இருக்குண்டு.
வந்து ஆனரவுன்றது ஒரு முக்கியமான ஒரு இடம்னு சொல்லலாம்.
எப்படி
அதில் இதில் வாசித்து காட்டையில் என்னடா வாசித்து காட்ட விருப்பம் இல்லை.
இதான். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, இலங்கையில் முக்கியமாக சொல்ல போனால் கிளிநொச்சி மாவட்டத்தில் நிற்கிறேன். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இப்போ நான் நிற்கிற இடம் ஆனரவு பகுதிக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பல நாட்களாக இந்த காணொலி பதிவு செய்யணும்னு யோசிச்சேன். இப்போ நான் வந்திருக்கிறது ஆனரவு பகுதிக்கு வந்திருக்கிறேன். ஏனையின் வீதியில் நிற்கிறேன். கிளிநொச்சி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி யுத்தம் முடிவடைஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைஞ்சு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்திருக்கிறோம். இந்த பதின் ஏழு ஆண்டுகள் வந்து முடிவடைஞ்சிருன்னு சொல்லலாம். இந்த பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கிளிநொச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி சில சில முக்கியமான இடங்களையும் உங்களுக்கு நான் காட்டி கொண்டு போகிறேன். அதான் பார்த்தீங்கன்னா நான் வந்திருக்கிறது ஆனரவுக்கு வந்திருக்கிறேன். இந்த ஆனரவுன்றது எங்களோட தமிழர்கிட்ட ஒரு முக்கியமான அடையாளப்படுத்தக்கூடிய இடம்னு சொல்லலாம். அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடைபெற்ற இடம்னு சொல்லலாம். பல பேருக்கு இந்த இடத்தை பார்க்க பல பல நினைவுகள் வரும்னு சொல்லலாம். இந்த ஆனரவை கடந்து போக பழைய நினைவுகள் எல்லாமே எங்களுக்கு மீட்டு தரும் அப்படியான ஒரு இடம். இந்த இடத்துல என்ன இப்போ காட்ட போறேன்றது எல்லாத்தையும் இப்படி காட்டி கொண்டு போகிறேன். வாங்க இப்போ போகலாம். பார்த்தீங்கன்னா பஸ்ஸுகள் வேனுகள் எல்லாம் சும்மா பறந்து அடிச்சு கொண்டு போகுது. ஏனையின் வீதியால் நல்லா பரபரப்பாக இருக்கிற ஒரு இடம்னு சொல்லலாம் இந்த ஏனையின் வீதி. இந்த இடம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் ஆனரவு பகுதிக்காக நிற்கிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆனரவு புகையிரத நிலையம் இருக்குது அங்கால. அது அப்படியே போனோம்னா ஆனரவு உப்பளம், அதே மாதிரி புகையிரத நிலையம் எல்லாமே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நாங்கள் இப்படி ஏனையின் வீதியால் கடை கேட்க எல்லாருக்கும் இந்த ஆனரவை கடை கேட்க வந்து இதில் உங்களுக்கு ஒரு தெரியும் ஒரு செயின் பிளாக் கொண்டு விட்டுருப்போம். இது பார்த்தீங்கன்னா செயின் பிளாக்னு நினைக்கிறேன். முக்கியமாக இதை பார்த்த உடனே பல பேருக்கும் பல ஞாபகங்கள் வரும். அதே மாதிரி இதில் ஒரு ஒரு நினைவாலயம் ஒன்று வந்து கட்டியிருக்கணும். இதை நீங்கள் அப்படி சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னுக்கு பாருங்க எவ்வளவு வந்து ஒரு இதாக வந்து வச்சிருக்கணும். ஒரு நினைவாலயத்தோடு சேர்ந்து இந்த புல்டோசரும் வந்து வச்சிருக்கணும். நீங்கள் அதை பார்த்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு புல்டோசர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா பதினேழு வருஷங்கள் கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் ஏன் இதை காட்டுறேன்னா இருந்தால் அந்த காலத்தில் வந்து இயக்கப்பட்ட ஒரு பார்த்தீங்கன்னா
செயின் பிளாக்னு சொல்லலாம். இந்த செயின் பிளாக் தான் இது. முக்கியமாக பாருங்கள், இவ்வளவு வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமான செயின் பிளாக் யுத்தத்துக்கு பயன்படுத்தப்பட்ட செயின் பிளாக் தான் இதில் கிடக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா அங்கால ஒரு சிலையும் இருக்குது. இதை பற்றியான ஒரு டீட்டெயிலை தான் உங்களுக்கு தரப்போகிறேன். இப்போ நாங்கள் பல பேரும் தெரிஞ்சிருக்கும், அப்போக்கே இயக்கம் இருந்த காலங்களில் வந்து அவர்கள் தாங்களாகவே உருவாக்கி பல ஆயுதங்களை வந்து செய்திருந்தார்கள். அதே மாதிரி யுத்த காலங்களில் இயக்கம் தாங்களாகவே ஆயுதங்கள் அதே மாதிரி தளவாடங்கள் எல்லாம் செஞ்சிருந்தார்கள். அதே மாதிரி தான் இந்த செயின் பிளாக்கையும் வந்து செய்திருக்கிறார்கள். ஒரு நவீன ஒரு முறையில் செஞ்சிருக்கிறோம். நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வெளியில் இருக்கிற அமைப்பை பார்க்கவே உங்களுக்கு தெரியும், ஒரு வித்தியாசமான அமைப்பாக இருக்கும். நீங்கள் முதல் பார்க்குற அளவுக்கு இதுவும் வந்து வித்தியாசமாக இருக்கும். அப்படியான ஒரு அமைப்பில் வந்து இதை வந்து செய்திருக்கணும். இதுக்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது. இது ஏன் இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து வச்சிருக்கணும்ன்றதெல்லாம் பெரிய ஒரு வரலாறு இருக்குது. அதில் அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கான ஒரு இடம் தான் வச்சிருக்கணும். இப்போ உங்களுக்கு இந்த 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 டீட்டெயிலை காட்டுறதுக்கு முதல் இந்த இடத்த அப்படியே காட்டிக்கொள்கிறேன். நீங்களே பாருங்க, ஒரு அங்கால ஒரு ஆமின்ற சிலையும் வச்சிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மரங்கள், அங்கால பார்த்தீங்கன்னா பூவரச மரங்கள், அதே மாதிரி கிஞ்சால பார்த்தீங்கன்னா ஒரு நீர் தடாகம் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆனையிறவு சண்டை அந்த காலத்தில் நடந்தது தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நடைபெற்ற யுத்த நேரத்தில் இந்த புல்டோசர் டேங்கின்னு சொல்லலாம். புல்டோசர் டேங்கி வந்து இதில் ஒரு இராணுவ முகாம் இருந்திருக்கு. இதுக்குள்ள இயக்கத்தினாலே அனுப்பப்பட்ட புல்டோசர் டேங்க் தான் இது. இதை வந்து அழிக்கிறக்காண்டி ஒரு இராணுவ வீரர் தன் உயிரை வந்து கொடுத்துருக்கிறார். அதுதான் அந்த இராணுவ வீரர்கிட்ட சிலையும் வச்சு இந்த டேங்கியை வந்து இப்போ பாதுகாத்து வச்சிருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் வந்து முக்கியமாக கூடுதலான இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, இயக்கம் வந்து எங்களோட தமிழர்களை பாதுகாக்கிறக்கான இயக்கம், ஆயுதங்கள், அதே மாதிரி இராணுவ தளவாடங்கள், விமானங்கள், அதே மாதிரி இப்படியான டேங்கிகள் எல்லாமே வந்து தாங்களாகவே உற்பத்தி செஞ்சிருக்கணும். அந்த டேங்கியை காட்டணும்ன்ற காண்டி தான் இன்றைக்கு நான் இங்கே வந்து இந்த காணொலி பதிவு செய்கிறேன். இந்த டேங்கி எப்படி இருக்குன்னு பாருங்க. முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னட்டா, ஃபுல்லாகவே பெரிய பெரிய கேச்சான தகரங்கள், தகரம்னு சொல்லலாம். அந்த பெரிய தடிமனான தகரத்தெல்லாம் இதை வந்து அப்படியே உருவாக்கி இருக்கணும். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கீழே பாருங்க, கீழே சில்லுகள், அந்த செயின் செயின் பிளாக்கெல்லாம் அப்படி போகுது. செயினோட சேர்ந்த சில்லுகள் எல்லாம் போகுது. அதே மாதிரி மேலே பார்த்தீங்களா இருந்தால் ஒரு சின்ன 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 கம்பியால் இதாண்டி இருக்கணும். சின்ன சின்ன கம்பியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய அந்த கம்பியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது கிரனைட் எறிஞ்சாலோ அது வந்து படாமல் இருக்கிற. அதே மாதிரி மேலே வந்து கூடு அடைச்சிருக்கணும். என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நெட்டால் வந்து மேலே ஃபுல்லாக கவசமாக இதாண்டி இருக்கணும். ஏதாவது எறிஞ்சாலும் உள்ளுக்க போகாத மாதிரி. அதே மாதிரி இந்த வாகனம் இந்த இதை செலுத்துறதுக்கான அமைப்பு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளான் இருக்க நினைக்கிறேன். அதுக்கு வந்து டிரைவிங் இதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியான இது முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே முன் அமைப்பு வந்து முக்கியமாக இந்த மண்ணை வந்து கிளியர் பண்ணி கொண்டு போகிற மாதிரி. அந்த இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பண்டுகள் இருந்தால் அது எல்லாத்தையும் தள்ளுற அமைப்புன்னு நினைக்கிறேன். இந்த இது அதுக்கேற்ற மாதிரியான அமைப்புகள்லாம் இதில் இருக்குது. அது நீங்கள் வடிவாக பார்த்துக்கொள்ளலாம் பாருங்கள். இது அப்படியே தள்ளி கொண்டு போகும். அந்த பண்டுகள் ஏதாவது இருந்தால் அதில் தள்ளி கொண்டு போகிறக்கான ஒரு அமைப்பு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா மேலே மூன்று ஓட்டைகள் இருக்குது. அந்த மூன்று ஓட்டைகளும் பார்த்தீங்கன்னா அதிலேருந்து பார்த்து டிரைவிங் பண்ணி டிரைவிங் பண்ணுற கேட்ட மாதிரியான ஓட்டைகள். அதேமாதிரி அதிலேருந்து என்ன சொல்கிறது, சண்டை இடு இடுறதுக்கான ஒரு இதுவும் இருக்கலாம் நினைக்கிறேன். துப்பாக்கியால் சுடுறதுக்கான இதுகளும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி முக்கியமாக இதுன்ற அமைப்பில் சொல்லி ஆகணும், உள்ளுக்கு எவ்வளோ வயர் இருக்குன்னு பாருங்க. நான் நினைக்கிறேன் ஏற்கனவே இந்த அந்த கேம்பை வந்து தள்ளி கொண்டு வரைக்க நிறைய கம்பிகள் கம்பிகள் முள்ளு கம்பிகள் வயர்கள் எல்லாத்தையும் வந்து சுற்றி இழுத்து கொண்டு வந்திருக்குது. இந்த இதை இழுத்து கொண்டு வரைக்க பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இவ்வளோ காலம் கடந்து வந்து இவ்வளோ வந்து இதாக வந்து வச்சிருக்கணும் பாருங்க. இதுக்கு இவ்வளோ பார்த்தீங்களா இருந்தால் சின்ன ஓட்டை இருக்குது. நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள ஒரு சில இவ்வளோ இதில் உடைஞ்சிருக்கலாம் என்ன பார்த்தீங்கன்னா வெடிப்பு சம்பவங்களையும் நடந்து நடந்திருக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இதோட சம்மந்தப்பட்ட கேட்டு நினைக்கிறேன், இந்த கேம்புண்ட கேட்டுன்னு நினைக்கிறேன். என்ன கேம்ப், இந்த கேம்புண்ட கேட்டை வந்து உடைச்சு கொண்டு வந்த ஒரு பகுதியாக தான் இருக்கும். இந்த கே பார்த்தீங்கன்னா இந்த கம்பியை அப்படி நெளிச்சு கொண்டு வந்திருக்கு. அதை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக இப்படி வந்த மாதிரி இருந்தால் இதில் இந்த வரலாறு என்ன சொல்லுதுண்டா, இப்போ இதில் என்ன நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றோராம் ஆண்டு வந்து இந்த இந்த கேம்புக்குள்ளே ஆனையிறவு கேம்புக்குள்ளே நினைக்கிறேன் இதில் அப்படி தான் போட்டு தாக்குதலுக்காக அனுப்பப்பட்ட ஒரு டேங்கின்னு சொல்லி இருக்குது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொன்று ஜூலை மாதம் வந்து இங்கே அனுப்பியிருக்கணும். அஞ்சு வயதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இதில் போட்டிருக்கணும் பாருங்கள், ஸ்ரீலங்கா சொல்லி ஃபுல்லாக இதில் இதில் வாசித்து காட்டையில் என்னடா வாசித்து காட்டின விருப்பம் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொன்று ஜூலை பதிமூன்றாம் தேதி இரவு ஆயிரக்கணக்கான வெடிபொருட்களுடன் பொருத்தி இம்முகாமுக்கு அனுப்பப்பட்ட புல்டோசர் டேங்கி தான் இது. நான் இந்த டேங்கியை காட்டுறக்காண்டி தான் இன்றைக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வந்து செய்திருக்கணுன்றதை என்ன சொல்கிறது காட்டணுமென்ற ஒரு இதுக்காண்டி வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதை அப்படி வந்து காட்சிப்படுத்திருக்கேன். நீங்கள் ஆனரவாட போய்க்க நீங்களும் வந்து பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு போய்க்க எல்லாரும் தமிழாக்கள் யோசிப்பீங்கள், நீங்கள் வந்து பார்க்கலாமாண்டா எல்லாரும் வந்து பார்க்கலாம் இந்த இடத்த. இந்த டேங்கியை வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க. அதுக்காகத்தான் இதை பதிவு செஞ்சுறேன். இப்படியே நாங்கள் எங்கே போக போகிறோம்டா முக்கியமாக கிளிநொச்சிக்கு போக போகிறோம். இந்த கிளிநொச்சி டவுன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்படியே காட்டி கொண்டு போகலாம். அதே மாதிரி இங்காலயம் வந்து ஆனரவுக்கு பக்கத்தில் என்ன மாதிரி இருக்குன்றதையும் அப்படியே பார்த்துட்டு போவோம் வாங்கோ. அங்காலே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். இப்போ நாங்கள் ஏனையின் வீதியில் நிற்கிறோம். இந்த ஏனையின் வீதி கரையாத்தான் இந்த இது வச்சிருக்கணும், இந்த நினைவிடம் வச்சிருக்கணும். முக்கியமாக ஆனையிறவு தற்போதைய நிலைமை என்று கேட்டிங்களா இருந்தால் நிறைய மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு. இப்போ ஆனரவுன்னு சொல்லிக்க இப்போ நீங்கள் இந்த ஆனரவில் இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல் வந்து இந்த பேரியர் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ அந்த பேரியர் இல்லை. அந்த எலெக்ஷன் டைம் பார்த்தீங்கன்னா அந்த பேரியர் எடுத்தவ திருப்பி அந்த பேரியர் போட்டவ திருப்பி இப்போ எடுத்திருக்கணும். இப்போ இல்லை, பேரியர் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து போகலாம். அதே மாதிரி இதில் வந்து ஆனரவுன்னு சொல்லிக்க இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் முக்கியமாக ஆனரவை சுற்றி பார்க்க போகிறீங்களா இருந்தால் இந்த இடத்துக்கு வந்தீங்களா இருந்தால் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இது ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் ஒன்று வச்சிருக்கிறோம். அதே மாதிரி அங்கால முக்கியமாக இன்னும் ஒரு பஸ்ஸுலேயே இருந்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. முக்கியமாக ஆனரவுன்னு கேட்டிங்களா இருந்தால் எலிஃபென்ட் பாஸ்ன்னா சொல்லுவினம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்களத்தில் பார்த்தீங்கன்னா அலிமன் கடைன்னு சொல்லுவினம். அங்கே பார்த்தீங்கன்னா அதில் அலிமன் கடைன்னு வச்சிருக்கணும். அது யானை கடக்கும் இடம். அதான் பார்த்தீங்கன்னா இதன் அர்த்தம். இதில் அங்காட பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருந்தது. ஆனால் இப்போ நாங்கள் காலமை நேரத்துக்கு வந்தாலும் அந்த கடைகள் வந்து பூட்டி இருக்குது. அதே மாதிரி மிக முக்கியமாக யோசிப்பீங்கள், இங்கே வந்து ஆனரவு புகையிரத நிலையம் இங்கே இருக்குண்டு. இப்படியே வந்த மாதிரி இருந்தால் பக்கத்தில் இங்கால ஆனரவு புகையிரத நிலையம் பார்த்தீங்கன்னா காலகாலமாக ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடம்னு சொல்லலாம். அதே மாதிரி தமிழர்கிட்ட வரலாற்று படி பார்த்தீங்கன்னா இருந்தால் ஆனரவுன்றது ஒரு முக்கியமான ஒரு இடம்னு சொல்லலாம். இதான் பார்த்தீங்கன்னா அந்த பேருந்து, இந்த பழைய பேருந்து வந்து விட்டுருக்கணும். இது சும்மா கண்காட்சிக்காண்டி விட்டுருக்கணும் போல கிடக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவத்தினற்ற பேருந்து விட்டுருக்கணும். அதே மாதிரி ஆனரவு புகையிரத நிலையம் அப்படியே பாருங்க எப்படி இருக்கணும். முன் முகப்பே வடிவா வந்து செய்திருக்கணும். ஆனரவு புகையிரத நிலையம். கோச்சி டேங் ஜனவத ஆ கொழும்பு சண்டை போடுவந்த கொழும்பு சண்டை பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெயின் வந்து போகாது இப்போ கொழும்புக்கு. மே வவுனியா வயத்தமாக சண்டை போடுவானே. ආ ආ වවුනියාන්ට පුළුවන්. කොළඹ බෑ. අවුරුදු ගොඩක් වෙලාව යන්නේ නෑනේ. முக்கியமாக ரெண்டு விஷயத்தை சொல்லி ஆகணும். என்னடா, இலங்கையில் ஓடுற புயரத்தில் யாழ்ப்பாணத்துலேருந்து நான் கொழும்புக்கு போகிற புயரத்தில் அடிக்கடி ஓடும். இப்போ அடிக்கடி வந்து இந்த பாதைகள் திருத்தற் பணிகளை வந்து நிப்பாட்டிக்கிறாங்க. வருஷத்தில் முக்காவாசி நாளும் வந்து ரயில்வே பாதையை வந்து திருத்துறாங்க. அதோட புயரதம் ஓடுது இல்லை. இதுக்கு உண்மையிலே வந்து இந்த அரசாங்கம் வந்து சரியான ஒரு இது தீர்வு கொடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா புயரத்தை நம்பி வந்து நிறைய மக்கள் இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இங்காலையும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கடைகள் இருந்தது, அது இருக்குது, இப்போவும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கருவாடுகள் இந்த அப்படியான பொருட்கள் எல்லாம் வந்து வச்சு விற்பனை செய்வினோம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ காலமே நாங்கள் நேரத்துக்கு வந்தாலும் பூட்டி இருக்குது. இப்படியே நாங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியை போய் சுற்றி பார்க்க போகிறோம். கிளிநொச்சி கிளிநொச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி என்னடா எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குமே பார்க்கணும்னு சொல்லி. அதே மாதிரி அடுத்தது வந்து ஆனரவுல முக்கியமான விஷயம் ஆனர உப்பளம், அதையும் காட்டிட்டு போகிறோமாங்க. ஆனரவு உப்பளம் இதில் போட்டிருக்கேன் பாருங்க, ஒரு பெரிய போட் ஒன்று போட்டிருக்கேன், நல்லா இருக்குது. இது ஏற்கனவே இருந்தது, ஆனால் இப்போ வந்து பெயிண்ட் எல்லாம் அடித்து வடிவாக செஞ்சிருக்கணும். இப்படி அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா ஆனரவு உப்பளம் இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆனரவு உப்புக்கள் வந்து தயாரிக்கணும். உள்ளுக்க வந்து போயிடல, அதேன்னு பார்த்தீங்கன்னா அனுமதி எடுக்கணும். இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு பொது கழிப்பிடம் இருக்குது. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாத்ரூம் டூர் தான் காட்ட போகிறேன். இந்தியாவில் வந்து ஜென்ஸ் அங்கால லேடிஸ் இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஜென்ஸ் இந்த பக்கத்தை உங்களுக்கு காட்டுறேன். மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் ஆனரவு பாத்ரூம் டூர். நீங்கள் இதில் வந்தீங்கன்னா இருந்தால் இதுதான் மக்களே பாத்ரூம். பாசியெல்லாம் பிடிச்சி போய் கிடக்குது. இது என்ன சொல்கிறேன்னு தெரியலை. யாராவது இருந்தால் இதெல்லாம் சரிப்படுத்தி வடிவா சுற்றுலா தலமாக மாற்றுங்கோ. நல்லா வேறங்க எப்படி இருக்குண்டு.
இந்த டூரையும் உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன். என்ன மாதிரி கிளிநொச்சியை நோக்கி போகலாம். கிளிநொச்சியை நோக்கி போகிறது டவுனை நோக்கி போகிறோம்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்துக்குள்ளே உள்ளடங்கின ஒரு இடம்னு சொல்லலாம். கிளிநொச்சி மாவட்டம்ன்றது வந்து ஒரு பெரிய ஒரு பரந்துபட்ட இடம். இதுக்கு ஆனர வருது, அப்படி நிறைய நிறைய இடங்களை வந்து உள்ளடக்கினதாக இருக்கும். நான் நினைக்கிறேன் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எழுது மட்டுக்கான கிளிநொச்சி மாவட்டம் பறந்து போகுது. பல பழையெல்லாம் கிளிநொச்சிக்குள்ளே வருது. பல அங்காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி வருது. அங்கே இப்படி நாங்கள் போகலாம். இனி கிளிநொச்சி டவுனை அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். ஒரு travel ஒரு travel பண்ணிக்கொண்டு அப்படியே காட்டுறோம் என்ன மாதிரி இருக்குண்டு. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏனேன் வீதியால் கிளிநொச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெட்ட வழி உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான ஒரு இடம்னு சொல்லி. இப்படியே நாங்கள் இப்படியே பரந்தனுக்கு போயிடுவோம். பரந்தன்லேருந்து அப்படியே அங்கால கிளிநொச்சி டவுன். அதே மாதிரி என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குன்றதை அப்படியே காட்டிக்கொள்கிறேன். பரந்தனுக்கு வந்துட்டோம். பரந்தன் சந்தி முக்கியமாக சொல்ல போனால் வலப்பக்கம் போன மாதிரி இருந்தால் இந்த சந்தியிலேருந்து பூநகரிக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக இப்போ நாங்கள் பரந்தன் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். அப்படி பார்த்தீங்கன்னா வலப்பக்கமாக தெரிகிறது பரந்தன் பேருந்து நிலையம். இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து முருகண்டிக்கு போகிற பஸ்ஸுகள், அதே மாதிரி ஏனையினால் போகிற எல்லா பஸ்ஸுகளும் இதெல்லாம் நின்று போகிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இடப்பக்கமாக போகிறத பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு வீதி. இதால் பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவுக்கு நாங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பரந்தனிலே நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய அளவில் அந்த ஷோரூம்கள் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ முச்சக்கர வண்டி ஷோரூம், பஜாஜ் என்ற ஷோரூம் எல்லாம் நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி பெட்ரோல் செட்டுகளும் நிறைய வந்திருக்கு. பெட்ரோல் செட்டுகள் சொல்லி ஆனோம்னா ஐஓசி பெட்ரோல் செட் வந்து இங்கே வந்திருக்குது, பரந்தன்லேயே வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா திறந்து நான் நினைக்கிறேன் ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே தான் இருக்கும். அதுக்குள்ள கிட்டடியில் திறக்கப்பட்ட ஒரு பெட்ரோல் செட். அதே மாதிரி இதுகளில் அதிகமான ஒரு மாற்றங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம்னு சொல்லலாம். அதே மாதிரி இது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விளக்கை பக்கத்துலேயே வைன் ஸ்டோர் நிறைய இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் மதுபான சாலைகள் வந்து நிறைய வந்துட்டு அதுவும் வந்து இதில் வந்து அதிகமாக வந்திருக்குன்னு சொல்லலாம். இதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேயோ இல்லை இருநூறு மீட்டர் தூரத்துக்குள்ளேயே ஒன்று ரெண்டு வைன் ஸ்டோர்கள் எல்லாம் நிறையவே வந்துருக்கு. கிளிநொச்சியின் நகர பகுதியிலேயே நிறைய வைன் ஸ்டோர்கள் வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனெண்டா அந்தளவு வந்து இதுக்கான அனுமதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அங்காலயம் பார்த்தீங்கன்னா வயலுகள் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வயல் பகுதி. இப்படியே நாங்கள் இந்த பரந்தனை தாண்டி போகிற மாதிரி இருந்தால் அங்கால கிளிநொச்சி நகரத்துக்குள்ளே நாங்கள் போயிடுவோம். கிளிநொச்சி டவுனுக்குள்ளே போயிடுவோம். அந்த கிளிநொச்சி டவுனில் இருந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகளை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த வைன் ஸ்டோர் சொன்னேன் தானே, பார்த்தீங்கன்னா மதுபான சாலைகள் இங்காலையும் பார்த்தீங்கன்னா வெலை பக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் போட் ஒன்று போட்டிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வைன் ஸ்டோர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்காலையும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வைன் ஸ்டோர் இருக்குது. ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்து பக்கத்துலேயே வந்து வைன் ஸ்டோர் இந்தியாலையும் வச்சிருக்கணும். அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் செட் வந்து இருக்குது. இது வந்து பெட்ரோல் செட் வந்து நிறைய காலம் தான் இந்த பெட்ரோல் செட் வந்து. இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கால டவுனை நோக்கி நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இனி டவுனில் கிளிநொச்சி நகரத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லி இப்படி பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்கவே தெரியும் கிளிநொச்சின்னு சொல்லி இதில் பேர் பலகை போட்டிருக்கு. இப்போ நாங்கள் கிளிநொச்சி டவுனுக்குள்ளே வந்துட்டோம்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கரடிப்போக்கு ஜங்ஷனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா நெல் சந்தைப்படுத்தல் அலுவலகம் தொடக்கத்தில் இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கடைகள் வந்து அதிகரிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள், அதே மாதிரி பெரிய பெரிய கடைகள் எல்லாமே இருக்குது. அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாருங்கள், இப்போ வந்து இந்த வீதி வந்து ரெண்டாக வந்து பிரியுது. பார்த்தீங்கன்னா ஒன் வே ஒன் வேயாக தான் நாங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரியான வீதி. இப்போ நாங்கள் வந்துக்கிற கரடி போக்குக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பெரிய பெரிய கட்டிடங்கள் நாங்கள் அந்த காலத்தில் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ எப்படியான அமைப்புகள் வந்திருக்கின்றதை காட்டுறோம், எப்படியான அபிவிருத்திகள் நடந்திருக்கின்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபினான்ஸ் கம்பெனி எல்லாமே இருக்குது. இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி பக்கத்து இந்த பக்கத்தால் போன மாதிரி இருந்தால் உருத்திரபுரத்துக்கும் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி நாங்கள் பார்த்தீங்கன்னா நேராக தான் போய்கொண்டிருக்கிற மெயின் வீதியால். பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு பேருந்து போகுது, இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து. இதில் பார்த்தீங்கன்னா டயலாக் ஆஃபீஸ் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா பல பக்கத்துலேயே நிறைய கடைகளை பார்க்கலாம். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வள குறுகிய காலங்களே வளர்ச்சி அடைஞ்ச ஒரு நகரம்னு சொல்லலாம் இந்த யுத்தத்துக்கு பிறகு. கிளிநொச்சியை பொறுத்தவரை இப்போ பீட்சா ஹட் எல்லாமே இதில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹாகில்ஸ், ஃபுட் சிட்டி தொடக்கம், பீட்சா ஹட் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் ஒரு விகாரையும் இருக்குது. இந்த வெள்ளப்பக்கம் பார்த்தீங்கன்னா இருந்தால் ஒரு விகாரையை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு விகாரை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே முன்னுக்கும் நிறைய கடைகள் இருக்கிறத பார்க்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் வாகனங்கள்ட உதிரி பாகங்கள் விற்கிற கடையெல்லாம் நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நாங்கள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும் கிளிநொச்சி என்றால் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் தெரியாத ஆக்களே இல்லை. இதோடைய விலைப்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கர் ஷோரூமுகள், அந்த ஷோரூமுகள், பெரிய பெரிய ஷோரூமுகள், கொமர்ஷியல் பேங்குகள் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக பேங்குகளே நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இந்த ரோட்டை பாருங்கள், ரோட்டின் வியூவை பார்க்க உங்களுக்கு தெரியும். நாங்கள் காலை நேரத்தில் இந்த பயணத்தை செய்கிறோம். காலை நேரத்தின் ஒரு அழகு ஒரு தனி அழகுன்னு சொல்லலாம். அப்படியே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், இதில் வந்து இப்போ புதிய புதிய பெரிய பெரிய கட்டிடங்களும் வந்திருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் பெரிய ஷாப்பிங் மால் எல்லாம் வந்திருக்குது. இதில் அப்படி எஞ்சால பார்த்த மாதிரி இருந்தால் எங்களுக்கு கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கம்பீரமான ஒரு தோட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கும்பாபிஷேகம் எல்லாம் நடந்துருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம். உங்களுக்கு கோபுர தரிசனத்தோடு அப்படியே காட்டி கொண்டு போகிறேன் இந்த இடங்கள் எப்படி இருக்குன்னு.
எப்படி பாருங்க இங்கால இந்த பகுதி, இந்த வீதியல் என்ன மாதிரி இருக்குன்னு. நிறைய பேர் நிறைய காலங்களுக்கு பிறகு நீங்கள் இங்கே வந்திருப்பீங்க, வராமல் நிறைய பேர் இருப்பீங்க. அதனால் இந்த இடத்த வந்து அப்படி காட்டிக்கொள்கிறேன். இங்கே போனால் பரவிப்பாஞ்சான், பல பேருக்கு தெரியும் பரவிப்பாஞ்சான் இடங்கள் எல்லாமே. இப்போ நாங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா காக்கா கடை சந்தி, அந்த காக்கா கடை சந்தி பார்த்தீங்கன்னா வரப்போது. இதுக்கு இப்படியே பார்த்தீங்கன்னா விலை பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா பழைய ஹாஸ்பிட்டல், எங்களோட அந்த காலத்தில் இருந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி பொதுநா வைத்தியசாலை இந்த விலை பக்கம் தான் இருந்தது. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஹெச்எஸ்ஸாக வந்து மாற்றம் பெற்றிருக்கு இந்த இடத்துல. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஷோரூம் எல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னா சன் பர்னிசிட்டி எல்லாமே இருக்குது. முதல்ல உங்களுக்கு காட்டியிருக்கிற இந்த சன் பர்னிசிட்டி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஷோரூம் இதில் இருக்குது. இப்படியே நாங்கள் இதை கழிஞ்சு நாங்கள் போகாமல் இருந்தால் உங்களுக்கு அந்த காலங்களில் தெரிஞ்சிருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு தண்ணி டேங்க் இருந்தது. உங்களுக்கு தெரியும், அந்த யுத்த காலங்களில் ஒரு தண்ணி டேங்க் ஒன்று விழுந்து கிடந்தது. அந்த தண்ணி டேங்கில் மகத்தி கட்டின கட்டிடம் தான் இதில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடியால் கட்டப்பட்டிருக்கு இந்த கட்டிடம். இது இப்போ புதுசாக கட்டின கட்டிடம் தான் இந்த கட்டிடம். இப்படி நாங்கள் அங்கால போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வட்டக்கச்சி போகிற பாதை இதுதான் பார்த்தீங்கன்னா காக்காடை ஜங்ஷன். காக்காடை ஜங்ஷனால் இப்படி வெட்டி போன மாதிரி இருந்தால் குள குளம் குளத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வட்டக்கட்சியை நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு இடம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி டவுனுக்குள்ளே நாங்கள் இந்த பயணத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். கிளிநொச்சி டவுனுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பை கொண்ட ஒரு டவுனுன்னு சொல்லலாம். ஏனெண்டா நீளமாகவே போய் கொண்டிருக்கும். அந்தளவு அந்த யுத்தம் முடிஞ்ச பிறகு வந்து இதை இந்த டவுன் வந்து அபிவிருத்தி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இதே மாதிரி உள்ளுக்க போய் பார்த்தீங்களா இருந்தால் அபிவிருத்தி அடைஞ்சிருக்கோண்டா இல்லைன்னு சொல்லலாம். ஏனெண்டா எல்லா ரோட்டுகளும் பார்த்தீங்கன்னா மண் ரோட்டுகளாக தான் இப்போ வரையும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி பிள்ளையார் கோயில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த பிள்ளையார் கோயில் பார்த்தீங்களா இருந்தால் இப்போ கோபுரம் கட்டி கொண்டிருக்கணும். இதுவும் இப்போ புதுசாக வந்து மேட்டம் சொல்லலாம். அதே மாதிரி கிளிநொச்சியில் ஒரு தியேட்டர் வந்திருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டர் பார்த்தீங்கன்னா சேரன் தியேட்டர் என்று நினைக்கிறேன் திறந்திருக்கணும். இதுதான் அந்த தியேட்டர். அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கோர்ட்ஸுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்னு சொல்லலாம். இந்த பகுதியில் இருக்கிற கடைகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் நிறைய நகைக்கடைகள், அதே மாதிரி ஃபேன்சி கடைகள், உடுப்பு கடைகள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கால விளக் விலப்பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள், பேக் கடைகள் தொடக்கம் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாச்சி உணவகம் இருக்குது. அதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அம்மாச்சி உணவகம். இப்போ நாங்கள் கோர்ட்ஸுக்கு வந்துட்டோம், நீதிமன்றத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். கிளிநொச்சி நீதிமன்றம் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா பிஓசி பேங்க், பீப்புள்ஸ் பேங்க் எல்லாமே இருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. இப்போ நாங்கள் இதை கடந்து அப்படியே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்திருக்கிற இடம் கிளிநொச்சி பேருந்து நிலையம் வந்துருக்கோம். கிளிநொச்சி பேருந்து நிலையம் எப்படி இருக்குமென்றுக்கு பல பேருக்கும் தெரியாமல் இருக்கலாம். கிளிநொச்சி பேருந்து நிலையத்தடிக்கு வந்திருக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி பேருந்து நிலையம். இங்கே இருந்து எல்லா இடங்களுக்கும் பேருந்து இருக்குன்னு சொல்லலாம். இப்படி உங்களை சுற்றி காட்டுறேன் பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி பேருந்து நிலையம். புதிதாக திறக்கப்பட்ட கிளிநொச்சி பேருந்து நிலையம் தான் இந்த பேருந்து நிலையம்.
இப்படியே பாருங்க, பார்க்கவே தெரியும் எவ்வளோ பேருந்துகள் நிற்குதுன்னு சொல்லி. இங்கேருந்து கொழும்பு அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கும் இந்த பேருந்துகள் போய்கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஊழியர்களும் இருக்கிறாங்க. டேஷ் லெவலில் கன்னிவடி அகற்ற பிரிவை சேர்ந்த ஊழியர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கும் இங்கேருந்து பேருந்துகள் போகிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது எப்படி இருக்குன்ற காட்டுறாங்க. எங்களை பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்குது. இங்காலே பார்த்தீங்கன்னா வவுனியாவுக்கு போகிற பேருந்துகள் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்க இது எப்படி இருக்குண்டு இப்படி உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டுறேன் என்ன மாதிரியான ஒரு இது இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இதுதான் கிளிநொச்சி பேருந்து நிலையம். இங்கே பாருங்க, அப்படியே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இதில் மக்கள் நின்று போகிற கேட்ட மாதிரியே இந்த பேருந்து நிலையத்தை வந்து அமைச்சிருக்கணும். இந்த பேருந்து நிலையம் தனியார் பேருந்து நிலையம், அதே மாதிரி அரச பேருந்து நிலையம் இல்லை, இது ஒரு பொது பேருந்து நிலையம். ரெண்டு பேருந்துகளும் வந்து நிற்கும் போகும் அப்படியான ஒரு பேருந்து பேருந்து நிலையம் தான் இந்த பேருந்து நிலையம். இப்படியே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீதியே என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்ட போகிறேன். அதே மாதிரி இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி டேங்கும் இருக்குது அந்த பக்கம் பாருங்கள். இப்படியே வந்து மாதிரி இருந்தால் நாங்கள் கனகபுரத்தை நோக்கி தான் நாங்கள் போக போகிறோம். இப்படி நேராக பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையத்தை காட்டிட்டு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விளக்கை பக்கமாக சந்தை இருக்குது, பொதுச்சந்தை இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஏனேன் வீதி. திரும்ப ஏனேன் வீதியில் வந்திருக்கிறோம். இதையும் கடந்து கொண்டு அப்படி நாங்கள் போக போகிறோம். அதை நீங்கள் பாருங்கள். இப்படியே பார்த்தீங்கன்னா கனகபுரத்தை நோக்கி நாங்கள் போகிறோம் பாருங்கள். இந்த விளப்பு கை பக்கமாக இருக்கிறது பார்த்தீங்களா இருந்தால் சந்தை. சந்தையை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க. அப்படியே இது வந்து கனகபுர வீதி. கனகபுர வீதினால எல்லாருக்கும் தெரியும். முக்கியமாக கிளிநொச்சியை பற்றி சொல்லியானோம். கிளிநொச்சி முல்லைத்தீவுகளை சொல்லப்போனால் வலி சுமந்த மண்ணுன்னு சொல்லலாம். அதே மாதிரி போறனால அதிகம் பாதிக்கப்பட்ட இடம்னு சொல்லலாம். அந்த அளவு மக்கள் சரியாக உயிர்களை இழந்து உடைமைகள் இழந்து ஒரு மீண்டு எழுகிற ஒரு மண்ணுன்னு சொல்லலாம். அந்த அளவு வலி சுமந்த மண். இப்போ திருப்பி நான் கனகபுரம் போய்க்கே பாருங்க. இது இப்போ நாங்கள் ரயில்வே ரெக்கை தாண்டி போகிறோம். ரயில்வே ரெக்கை தாண்டி போன மாதிரி இருந்தால் நிறைய கடைகளையும் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் இருக்கிற கடைகள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நெருக்கமான கடை தொகுதிகளாக தான் நீங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உடுப்புகள் விற்பனை செய்யணும், அதே மாதிரி ஃபேன்சி பொருட்கள், மற்றது தளபாடங்கள், அதே மாதிரி ஹார்ட்வேர் பொருட்கள் எல்லாமே இங்கே விற்பனை செய்கிறது. பேங்குகளும் இந்த இடத்துல இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்றீங்க. அதே மாதிரி உணவகங்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பகுதியிலையும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் வரைக்கும் வந்து இந்த கடைகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வணிக வளாகங்கள் அதிகம் ஒரு செறிந்த இடம்னு சொல்லலாம். இதில் கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் அதிகமாக பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் வந்து செறிஞ்சு இருக்குது இந்த இடங்கள்ல. ஏனேன் வீதியில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க பார்த்தீங்களா இருந்தால் ஒரு தூரமான ஒரு பகுதியில தான் ஒவ்வொரு ஒரு கடைகளும் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்திலேயே நிறைய கடைகளை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு இடமா தான் இது இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிநொச்சியில் முக்கியமான இடங்களை காட்டியிருப்பேன். முக்கியமாக ஆனையிறவு பகுதியை காட்டிக்கிறேன். அதே மாதிரி கிளிநொச்சி நகரங்களை காட்டியிருப்பேன், பேருந்து நிலையத்தை காட்டிக்கிறேன். இது என்ன மாதிரியான குறுகிய காலத்தில் இந்த மாற்றங்கள் நடைபெற்றன்றதான் உங்களுக்கு இந்த காணொலியில் காட்டியிருக்கிறேன். பல பேருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உள்ள சொல்ல போனால் இந்த கிளிநொச்சி மண்ணுன்றது ஒரு வலி சுமந்த மண். அதான் முக்கியமாக சொல்லணும். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு ஒரு குறைந்த நாட்களில் குறைந்த காலங்களே ஒரு கொஞ்சம் அபிவிருத்தி அடைகிற ஒரு நிலைப்பாடுதான் இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயம் சொல்லி ஆகணும், ஆனரவில் காட்டின விடயங்களை வந்து மேலோட்டமாக தான் காட்டிக்கிறேன். அதை வந்து விரிவுபடுத்தி ஒன்றும் சொல்லல. ஏன்னு பார்த்தீங்கன்னா பல பல பிரச்சனைகள் எனக்கு வருமன்றதால உங்களுக்கு மேலோட்டமாக தான் காட்டிக்கிறேன். அவங்களுக்கு விளங்கினா சரி, டேங்கி எப்படி இருக்குன்றதை காட்டுறக்காண்டி தான் அதை காட்டியிருந்தேன். அதே மாதிரி இந்த கிளிநொச்சியும் காட்டியிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் மோமலாக வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் என்ன ஒரு நாள் காணொலி சந்திக்கிறேன். நன்றி.